அப்புறம் யாரு
என்னடா பிரம்மன்?
பிரம்மா
அந்த பிரமணம் பிடிக்கிறோம்?
டாய் டாய் டாய்,
உங்களை மூணு பேரும் ஓட ஓட அடிப்பேன் நான்.
பிரம்மனை அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆயிடுச்சு.
தேவர்கள்
என்ன பேசு? ஏய் உன்னையே
தேவர்களடா,
தேவர்கள் என்ன அட
அடிப்பேன்டா. பக்கால
பாதத்தில் வடிந்து விட்டால் உன்னை விட்டு விடுவேன்.
பாவி.
யாரு? ஏய் அவன் பாத்தில் நான் பண்ணி மாட்டான், நானே கீழ் விழுந்தா தாண்டா உண்டு.
தெரிகிறது. சரி,
சரி இப்ப விழுந்துட்டு ஆகட்டும்
ஆ
சித்திரகுப்தா குட்டிகார காண்டிபனாக இருந்தாலும்
ஐயா.
ஏ நான் சிந்தனா சிந்தாத போறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சிந்தனையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஏய் மூளைக்கு வேலை கொடுக்கிறாய்,
நீ என்ன மூளைக்கெல்லாம் வேலை இல்லை. நீ என்ன பண்ணி என்ன எதனா பண்ணிக்கோ.
சரி,
சரக்கு மட்டும் ஒரிஜினலாக கொடுக்க சொல்லு.
அப்படியாகட்டும்.
எல்லாம் டூப்ளிகேட் வந்து வீழ்ந்துது.
சரி,
தயார் பண்ற புதுதா
கேட்டா
இந்த வைவசுதா பட்டணத்தில் உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
சொல்லு.
அதோ வார்த்தாய கொதிக்கும் கொப்பரையில் உன்னை வாட்டி வதைக்கிறேன்.
கொப்பரை எண்ணெய்.
கொப்பரில் தள்ளாத, நான் எண்ணெய் சரக்குன்னு குடிச்சேன் வாய் வாயான்னு போயின்னு இருக்கும்.
ஏ
அப்புறம் நீ டிங்க் பண்ணி வை, நான் அப்புறம் வரேன்.
புறப்படு.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அனுப்பி வச்சான்.
ஏண்டி கிராக்கி பார்க்கணக்கா?
அக்கா
அடுத்த வீடியோ போகலாம்.
ஆமாக்கா.
புறப்போல போங்க.
பிரபு உனக்கு ரெடியாகி இருக்கிறது. முதல் எவ்வளவு குத்தம்?
யமதூதனே, சற்று பொறுமை பொறுமை.
ஐயோ ஐயோ, உலகிக்கு வேலை இல்லையா?
ஏண்டி
அக்கா
எனக்கா ஏண்டி இவ்வளோ வேகமா மூவரும் ஓடி வந்து வழி மடக்கிறாங்களே, இவங்க மூவரும் யாருடி?
யாரு இவங்க? ஏண்டி இவங்க யாருன்னு உனக்கு தெரியல?
யாருன்னு தெரியலையே.
அடி பாவி, இவங்க தாண்டி பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி செம்முனி ஜடாமுனியோ.
ஏய் வாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, அது எட்டி பார்த்த செம்முனி.
ஆ அத்தத்த பம்பம்ப உம்மா யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்னங்க?
பெண்களே,
ஆமா, நீங்க யாரு? நீங்க
எங்கு வந்திருப்போம் என்று தெரியாமல் கிராக்கை தருகிறீர்களா? உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமண்டு
யமனா? ஐயோ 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 ஐயோ!
ஐயோ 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 ஐயோ
அட பாவி, யாரு நாட்டுல செய்யாத தப்பான நாங்க செஞ்சுட்டு எங்க உயிர் பாவி.
அட பாவி, என் உயிரை புடிக்க வந்துட்டியாடா.
தவறு செய்யவில்லையா?
நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு. கல்லோ நோலம் கணவன், புல்லோ நோலம் புருஷன் என்று நினைத்து வாழக்கூடியவள் தான் பொண்டாட்டி.
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏ
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டுவிட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக எதற்காக
நான் சம்பளத்தை சரியா கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார்.
போவது?
அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள் என்று அத்தத்த பம்பம்ப உம்மா.
எனக்கு மந்திரமா?
எல்லோருக்கும் மந்திரம் தான்.
என்னங்க எங்கள் உயிரை பிடிச்சி பாப்பீங்களா?
ஆ
என்னங்க நீங்க யாரா இருந்தா எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாதுங்க.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனை ஆறுகளை நாங்க கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்துருப்போம். அது போல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்துட்டு போங்க.
நீங்கள் நினைப்பது
இவன் சொன்ன பிறகு தான் என் ஐடியா பிறக்கிறது.
என்ன?
இந்த மானிடரை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கட்டாய் போட்டு வெறுக்கிறோம், ஊசியிலே சுருக்கிறோம்.
ஓ உண்மை. ஆட்டுகிறோம், வறுக்கிறோம், சுருகிறோம்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதியா கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடலாம்.
பொடுபோய் பொடுபோய், நம்ம அப்படி செய்யக்கூடாது.
என்ன போ பிரபு, உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்து அடங்கி விட்டது.
தவறு, மாபெரும் தவறு.
சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் நால்வரையும் கதற கதற கற்பைத்து விட.
பிரபு எது சொன்னாலும்
என்ன ஆணவ பேச்சு பெண்களே, வேண்டாம்.
டேய், என்ன சொன்ன இப்ப நீ?
உங்க கற்பையெல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, எங்க கற்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், உள்ள டபால் இருந்து எதுவும் தடை விட்டு அழிப்பேன்.
ஏய், அது கற்புடா, எங்களுக்கு கற்பு.
தேவடியால் எதிரி கற்பு.
எங்களுக்கு கற்புல நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன்னுடைய கற்பு நீ உசாரா ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
என் கற்பை நான் ஆலமரத்திலே கட்டி வைத்திருக்கிறேன்.
ஐயோ,
8ஆம் நம்பர், அது 9ஆம் நம்பர், அது 9.
ஓ அட பாவி, என்ன அந்த ஆள் 6 இன்ச்சு ஜாஸ்தி இருக்கு.
அது பெருசுதான் எப்பவுமே
ஆமா, இவந்து மட்டும் என்ன 9?
ராசி.
பெண்களே, ஓடி வந்தனுக்கு 9 குரு, 9 இல்லையா எனக்கு தொழிலே கிடையாது.
அப்படியே 9 வருஷம் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களா? என்னங்க, நீங்க யாரா இருந்தா இருங்க, துப்புள் சேர்க்க போகுது.
குலதெய்வமே அவங்கதான். சரி,
என்னங்க, எங்களை கட்டி அடிச்சு மொத்தம் கொடுக்க முடியாதா?
என்னால் தர முடியாது பெண்களே, பார்த்து விடலாம்.
அதையும் நான் பார்த்தலாம். என்னங்க, சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா?
யமதூதரே, அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
பிரபு, கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தாங்கள் மீது புகார் கொடுக்கும் போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன் என் மீது புகார்?
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது. 4 தெவிடாக்களை வைத்துக் கொண்டு ஊருக்கு ஊரு கேட்டாடுகிறார். அவனுக்கு புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள். என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லண்டத்தை வாங்கி மாறி முடியுமா?
அதற்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன்.
ஏ
இப்போது உரைத்தாய சிறிய தண்டனை இரண்டு தண்டனை ஈசனிடத்தில் முறையிடுகிறேன்.
என்னதானா
கட்டி பிடிக்க வேண்டும் என்று.
ஐயோ வேண்டாம் பிரபு, நான் வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன்.
வா பெண்களே,
என்னங்க சொல்லுங்க.
பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவு. வர முடியுமா வர முடியாதா?
பகல் கனவு வரேங்க. ஒரே ஒரு முறை கட்டி அரவணைச்சு ஒரு முத்தத்தை கொடுத்துருங்க.
முத்தம் தானே, முத்தத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்.
சுரேஷ் வாயா.
உள்ள வீடு பாரு. ஓடி ஓடி
பிரபு மாமா, இவர்களே அடித்து கொண்டிருக்கிறாயே, இவங்க கேங்க லீடர் எங்க காணும்?
எங்க இருக்கிறான் தடி செடிக்க?
எங்கவா இந்த கேங்க லீடர் ஆளு காணுமே எங்க? இந்த வரா பார், இவ தான் இந்த கேங்க லீடர் முட்டா மேஸ்திரி.
இவன் தானா?
இப்பேட்டைக்கு நீ பேசுறே. ஏ நகட்டுக்கு டிக்கெட்டு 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 சிரஞ்சீவி கார் போட போடா. அது வாய் திறந்த மச்சான்.
அட்ரா, என்னடா இப்படி சொல்லிட்டு போற?
ஐயோ, பார்த்தாயா எங்க ஆயா வடை சுடு போட்டு
ஏய்,
ஏண்டி
சொயிட்டு போட்டு நின்னுங்கிறான்.
ஏண்டி இவர் என்னடி செஞ்சாரு?
அக்கா, அவர் என்ன தெரியுமா செஞ்சாரு?
என்ன செஞ்சாரு?
ஏன்டி இவ்வளவு நேரமா அடியோ அடியோ அடிச்சாருடி.
இவர் அடிச்ச அடி எப்படி தெரியுமா இருந்தது?
எப்படி இருந்திருக்கா?
பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு இருக்குண்டி.
பொறுமை.
அவள் என்ன வார்த்தை சொல்லிவிட்டான்?
என்ன உரைத்தார்?
நீ சப்பு சப்பு என்று அடித்தாய் என்னை.
ஏய், அவள் ஒரு முறை சொல்ல ஓராயிரம் முறை சப்பு சப்பு.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்வோம்.
ஏய், அவ என்ன சொல்லிட்டா இப்போ? அவ ஒரு முறை சப்ப சொல்ற, எத்தனை முறை சப்ப சொல்றது நீ?
சப்பு சப்புன்னு. சரி பரவாயில்ல, வீடு அதாடு பிரபு, இவர்களுக்கு தண்டனை கொடு.
ஆகட்டும். என்ன
வாங்க.
என்னங்க, ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
இதுதான்
மொத்தமா என்னால் தர முடியாது.
ஆமா, தர முடியாதா? உங்ககிட்ட முத்தத்தை வாங்க எப்படி எனக்கு தெரியும்?
என்னால் முடியாது.
என்ன?
எனக்கு.
பெண்களே,
பார்த்தாயா, இவர்கள் ஆட்டத்தை நான் எல்லாத்தையும் மறந்துவிட்டேன்.
என்ன
உள்ள ஒரு ஆயாவுக்கு தண்டனை கொடுத்து விட்டு இருக்கிறேன்.
ஏ
உரலில் போட்டு வைத்திருக்கிறேன். மசியை குத்தி விட்டு வருகிறேன். அடுத்து இவளை அனுப்பு, செணரி கடாச்சி விடுகிறேன்.
இவளை அப்படியா?
ஏய், எதுக்கு?
ஆமா, உன்னை உரலை போட்டு நசாக்கு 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 ஏ
நீ என்னமா குத்து தெரியுமா? நீ உன் ஒலிக்கு எத்தனை உரல குத்துனாடு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா. டேய் டேய், மொட்டை உலக, கீஞ்சி உலக, போல அடிச்ச உலக, கரையா அடிச்ச உலக, இந்த ஒலிக்க வச்சு உலக்க
உலகை பார்க்காத குத்து அவன் சாமாத்தியத்தை பார்.
என்னடா சொல்றேன்?
மெலிசாந்தாலும் மத்து ஆக்கி விடும்.
எப்படி?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
டேய், அந்த மந்திரத்தை சொல்லி கூட நாங்க போறது, நாங்க ட்ரை பண்ணி பாக்குறோம்.
கச்ச கச கசா கலாது பச பசா.
டேய், பொறுமையா சொல்றா.
கச்ச கச கசா கல்லாது பச பசா.
கச்ச கச கசா பழம் வந்து பச பசா.
ஏய், ஏற்கனவே நைன் நைனுக்கு இதுல நைன் நைனா.
என்னடா உன் உலக ஒரே நைஸா என்ன கண்ண போடுற? என்ன உலகிக்கு ஏன் போடுறப்பலே.
ஆமா, வழக்கெண்ணெய் போடுகிறேன், அப்பதான் நைஸா இருக்கும். பிரபு அனுப்பு, சனி கடாச்சி வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படு.
அது.